Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த பாடசாலை மாணவி குறிப்பிட்ட பாடசாலை ஒன்றை கல்வி பயின்ற மாணவிக்கு ஏற்பட்ட நிகழ்வு தொடர்பாக அவர் தன்னுடைய தவறான முடிவொன்றை எடுத்துக்கொண்டார். அது தொடர்பாக பல விடயங்களும் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. இது தொடர்பாக சிலர் எங்கள்கிட்ட கேட்டிருந்தார்கள், ஏன் இந்த விடயத்தை நீங்கள் இன்னுமே பொது வழியில் பேசலை என்று. நாங்கள் ஒரு சில காணொலிகளில் இதை பற்றி பேசியிருக்கிறோம். இருந்தாலும் கூட இதை பெரிதாக பேசாததுக்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பான தவறான அபிப்பிராயம் ஒன்றும் யாருக்குமே போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இது தொடர்பாக பேசல. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நபர் மேலே இன்னுமே தண்டனை நிரூபிக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் போகிறது வந்து ஒரு வெற்றியாக அல்லது அந்த அந்த மாணவிக்கு கிடைத்த ஒரு நீதியாக கருத முடியும் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றன. போராட்டம் வலுப்பெற்றிருக்கிற அதே நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பாடசாலைக்கு முன்னால் போராட்டம் நடத்தப்பட்ட போது போலீசார் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டார். இது ஆரம்பத்திலேருந்து என்ன விஷயம் நடந்ததுன்ற தொடர்பாக நான் சொல்கிறேன். அப்போ நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்ட பிறகு அதற்கு பிறகு இது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுது, இது தொடர்பான விஷயம். அப்போ பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுகின்ற பொழுது பல விடயங்கள் நடக்கிறது. அது குறிப்பாக மூன்று விடயங்கள். ஒன்று வந்து மனோ கணேசன் அவர்கள் இது தொடர்பான நீதி அந்த குறிப்பிட்ட பெண்ணு கிடைக்கணும் என்று பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்தினுடைய தலைவர் ஜேவிபியினுடைய அமைப்பாளர் என்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. என்பிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் என்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. அப்போ சொல்லப்படைய தேசிய மக்கள் சக்தியிலிருந்து மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சொல்கிற என்ன விடயம் என்றால், அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், ஏனென்றால் அந்த பெண் மனநலம் ஆலோசனைக்கு பல முறை சென்றிருக்கிறார் என்று சொல்கிறார். உண்மையிலே இந்த விடயத்தை தொடர்பாக நான் பேசுகின்ற பொழுது சாதாரணமாக எல்லா பாடசாலையிலையும் மனநல ஆலோசகர்ன்றது இருப்பார். பெரும்பாலும் பாடசாலை மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரைக்கும் அதை மனநல ஆலோசகர்கிட்ட போடுறது ஒரு நியாயமான விடயம்தான். அதை மட்டுமே வச்சோண்டு ஒருவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று நாங்கள் தவறான முடிவு எடுக்கக்கூடாது. அல்லது அவர் மனநல வைத்தியர்கிட்ட சென்றிருந்தாலும் கூட அவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ற முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் காரணமாக எல்லாருக்குமே இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்த வண்ணமே இருக்குது மனதளவில். அப்போ அதற்கு உடனடியாக மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய விடயத்திலிருந்து சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தில் நீங்கள் கதைச்சது சரியான பிழை, உடனடியாக இந்த விஷயத்துக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், அவமானப்படணும். இந்த விஷயத்துக்கு நீங்கள் மாணவிய மனநலம் சரியில்லாதவான்னு சொல்லி இந்த விஷயத்தை மறைக்க பார்க்குறீங்க என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அண்மையில் தொடர்பாக பேசுகின்ற பொழுதும் சபாநாயகர் மறைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிமல் ரத்நாயக் அவர் சொல்கிறார், தயவு செஞ்சு இதில் அரசியல் நடத்த வேண்டாம், இந்த விஷயத்தை விற்று அரசியல் நடத்த வேண்டாம். பிமல் ரத்நாயக் அவர்கள் அரசியல் நடத்த வேண்டாம் என்று சொன்ன விஷயம் வந்து அரசியல் நடத்தக்கூடாதான் இந்த விஷயத்தில், இது வந்து நீதிக்கு கோரப்பட வேண்டிய விடயம். ஆனால் இதை பற்றி பேசுகிறதே தவறு என்று சொல்கிறதான் மிகப்பெரிய அரசியல். ஒரு விடயம் நடந்தால் அந்த விடயம் தொடர்பான நீதி சரியான முறையில் கிடைக்கணும், அந்த விடயம் தொடர்பாக நீதி கிடைக்கணும் வந்து அந்த விடயம் தொடர்பாக பேசணும் அல்லது போராடணும். பேச்சுக்கு அடுத்த கட்டம் போராட்டம்.
அமைதியான முறையில் நியாயமான முறையில் யாருக்கும் பங்கம் விளைவிக்காமல் போராடணும். அந்த போராட்டத்தையும் அது தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசுகிறதையும் தவறென்று சொல்கிறதான் மிகப்பெரிய அரசியல். அப்போ அந்த அரசியலை பிமல் ரத்நாயக்கா அதில் செஞ்சிருக்கின்றார். இது பலராலையும் பேசுபொருளுக்கு அமைந்தது. அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த பெண், அதாவது இந்த பெண் தொடர்பாக குற்றம் இழைக்கப்பட்டவர் என கருதப்பட்ட நபருக்கு பிணை வழங்கப்படுகின்றது. முதல் ஆரம்பத்தில் பிணை வழங்கப்பட்ட பிறகும் அந்த பெண் தொடர்பான சில விஷயங்களில் காணொலி பதிவுகள் செய்தது என்று தகவல்கள் வந்திருக்கின்றது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, இருந்தாலும் கூட அது தொடர்பான பல விமர்சனங்கள் அவர் மேலே முன்வைக்கப்படுது. பிறகு அவர் புத்தளம் பகுதிக்கு இடமாற்றலாக செல்கின்றார். புத்தளம் பகுதிக்கு இடமாற்றல் வழங்கப்படுகின்றது. யாருக்கு? அவருக்கு. அப்போ இந்த நிலைமையில வந்து புத்தளம் பகுதியில் இருக்கிற பாடசாலை, குறிப்பிட்ட பாடசாலைக்கு இடமாற்றப்படுகிறார். அந்த பாடசாலை சமூகத்தை சேர்ந்தவர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் அல்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து என்ன விடயத்தை சொல்கிறாருண்டா, இவர் புத்தளத்துக்கும் வேண்டாம், எங்களுடைய மாணவர்களுக்கும் ஒரு அடிமைப்படுத்தல் எண்ணத்தில் தான் இந்த விஷயம் பெறும். இவர் வந்தாருண்டா அப்புறம் இதே பிரச்சனை மீண்டும் பெறுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான இந்த விடயம் தொடர்பாக குற்றமிழைக்கப்பட்டவர் என கருதப்பட்ட நபர் எங்களுடைய பாடசாலைக்கும் வேண்டாம் என்கின்ற வகையில் அவர்கள் போராட்டத்தை செய்கின்றார். ஆக ஏதோ ஒரு வகையில் இந்த நபர் தொடர்பான குற்றங்கள் மீண்டும் மீண்டும் மக்களால் சுமத்தப்படுகின்றது. ஆக இப்போ இது தொடர்பாக உண்மையிலேயே ஒரு உரிய விசாரணை நடத்தப்பட்டதான்னு கேட்டால் அதுவும் ஒரு சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. ஏனென்றால் மிக தாமதமாகத்தான் இந்த விசாரணை போக்கு செல்லுது. அண்மையில் கூட நீங்கள் ஒரு அண்மையில் ஒரு என்ன உயர்தர பரீட்சையில் நல்ல மதிப்பெண்ணை பெற்ற ஒரு மாணவியினுடைய தந்தை மேலே குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவர் வைத்தியராக இருக்கின்ற பொழுது அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. உடனடியாக அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். ஆனால் அவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்படுகின்றது. அந்த கருத்தடை தொடர்பாக அவர் ஒரு விடயத்தை, குறிப்பிட்ட விடயத்தை செஞ்சாருன்னு சொல்லி அவர் மேலே குற்றம் சுமத்தப்படுகின்றது. உடனடியாக அவர் மேலே குற்றம் சுமத்தப்பட்டு அவர் தண்டனையை அனுபவிச்ச பிறகு அவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்படுகின்றது. ஆக இப்படி சில விஷயங்களில் உடனே தங்களுடைய விடயப்பரப்பில் நடவடிக்கைகள் எடுக்கின்ற அரசாங்கம் ஏன் இந்த விடயத்தில் ஒரு தாமதத்தை காட்டுது? உடனடியான நாங்கள் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்துக்கு சொல்லல. இதில் உடனடியாக அவர்கள் செய்ய வேண்டும் என்றால் இது நீதியற்ற விசாரணையை நாங்கள் கேட்டோம். நீதியான முறையில் மிக தாமதமாக துல்லியமான விசாரணை மேற்கொள்ளணும் தான் மக்கள் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் தொடர்பாக போராட்ட களத்தில் நின்று போராட்டம் செஞ்சவர்களில் ஒருவர் சொல்கிறார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று விடயங்கள் நிறைவேற்றுவது என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஒன்று வந்து இந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக விசாரணைகளை துரிதப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுறது, அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட தனியார் பாடசாலையினுடைய தலைவர் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயம் தொடர்பாகவும் பேசப்படுகின்றது. இப்போ அவர் தொடர்பாகவும் விசாரணை நடக்கும் என்று தொடர்பாக பேசப்படுகின்றது. அப்போ இந்த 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 விசாரணை வந்து தொடர்ந்து இந்த இந்த போராட்டம் வந்து தொடர் போராட்டமாகவே நடந்து அந்த போராட்டத்துக்கான ஒரு சிறிய வெற்றியாக அவர்கள் இதை பார்த்திருக்கின்றார். அப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்தில் வந்து குறிப்பிட்ட தனியார், இதில் நான் எந்த ஒரு நபர்களுடைய பெயரையும் சொல்லல. அது சொல்லாததுக்கான காரணம் வந்து இது இந்த அந்த குறிப்பிட்ட பெண்ணுடைய பேரோ அல்லது குறிப்பிட்ட சம்மந்தப்பட்ட நபருடைய பேரோ புகைப்படங்களோ இதில் நான் பதிவிட மாட்டேன். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏதோ ஒரு வகையில் இன்னுமே இதற்கான விசாரணைகள் முடியலை. முடிஞ்ச அப்புறம் இதற்கான பேர் புகைப்படங்கள் அவர்களே வெளியிடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட மாணவியினுடையோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தினுடைய புகைப்படங்கள் வெளியிடுதல் வந்து ஒரு ஊடக தர்மத்துக்கு எதிரான செயற்பாடுன்றபடியாக இந்த விடயங்களை நான் சொல்லி இந்த விடயப்பரப்பில் நான் பேசுறதுக்கான காரணம் வந்து மாணவிக்கு உடனடியான நீதி கிடைக்க வேணும்ன்றதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் இப்படி நடக்குது. அதற்கு பிறகான காலப்பகுதியில் இந்த அண்மையில் இந்த குறிப்பிட்ட இதனுடைய தலைவர், அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்தினுடைய தலைவர் என்ன விஷயத்தை சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட மாணவியை நான் பொது வெளியில் வைத்து அவமானப்படுத்தியதாக கூறுகின்றார்கள். நீ அந்த குறிப்பிட்ட பாடசாலையிலிருந்து வரைக்கும் அப்படித்தான் இருந்த நீ என்ற பொருளில் அவர் பேசினார் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட மாணவி வந்து தன்னுடைய தனியார் நிறுவனத்துக்கு வருகின்ற பொழுது மூக்காலையும் வாயாலையும் அவர்களுக்கு குருதி வெளியேற்றம் காரணமாக அவரை உடனடியாகவே அவருடைய தந்தையாரோட அனுப்பி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவி வந்து பிறகு இந்த தனியார் நிறுவனத்தில் இருக்கையும் சோர்ந்து தான் இருந்தவன். அப்போ அவரை முன்னால் வருமாறு கூறினார் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். அதாவது வந்து சோர்ந்திருந்த காரணமாக அவர் தொடர்பாக தான் எடுத்த நடவடிக்கை என்னென்றா, அவர் இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து தான் இவரை பெற்றோரோட விட்டனான், அதான் தான் செஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவியை நீ தனியார் நிறுவனத்துக்கே வரக்கூடாது என்று தான் சொன்னதாகவும் அவதூறுகள் கதைக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அந்த பெண்ணுடைய தாய் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறாண்டா, அவ இந்த விடயங்கள் தொடர்பாக பெரிதாக கதைக்காமல் இப்படி இன்னொரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது என்றுதான் என்னுடைய மகள் சொன்னா. சிலர் இதை வெளியில் சொல்ல இருக்கிறார்கள், மூடி மூடி உள்ளே வச்சிருக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடியாக அவர்கள் வெளியில் சொல்லணும் இப்படியான விஷயங்களை. யாருக்காவது நடந்தால் உண்மையில இப்படி நடக்கக்கூடாது, யாருக்குமே எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அவர்கள் உடனடியாக வெளியில் சொல்லணும் என்ற விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்லப்பட்டது என்று அவ பேசுகின்ற பொழுது தன்னுடைய மகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு வகையில் பேசுகிற அதே நேரத்தில் இன்னொருவருக்கு இப்படி நடக்கக்கூடாது என்ற விதத்தையும் அவ சொல்லியிருந்தார். இது அவாவுடைய அந்த பேட்டியாக அமைகிறது. அதற்கு பிறகு இந்த தமிழர் ஆசிரியர் சங்கம் வந்து என்ன விஷயத்தை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஆசிரியருக்கு இடமாற்றம் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அது சரியான தண்டனை இல்லை. அவருக்கு சரியான தண்டனை ஒன்று வழங்கப்பட வேண்டும். இனி வருங்காலங்களில் ஆசிரியர்கள் இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற அளவுக்கு அவருக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உரிய விசாரணைகளும் இங்கே நடத்தப்படல் வேண்டும்.
இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசாரணைகளோட தாமதம் தான் இப்போ எல்லாராலையுமே தண்டனையை உடனடியாக கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ விசாரணைகள் உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால், அது விரைவாக நடக்குமாக இருந்தால் அது தொடர்பான தண்டனையும் வழங்கப்படும். உண்மையிலேயே ஒரு நீதிமன்றத்தில் அல்லது இந்த சட்டம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை ஒரு கூற்றை சொல்லுவார்கள், தாமதிக்கப்பட்ட நீதியும் அநீதியே, தாமதிக்கப்பட்ட நீதியும் அநீதியே. ஆகவே அது மட்டும் இல்லாமல் ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது என்ற இன்னொரு விஷயம் சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாகத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், மிகவும் விரைவான துல்லியமானதுமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த பெண் தொடர்பான விடயங்களும் என்ன நடந்தது என்பது தொடர்பான விடயங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் உடனடியாக. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட யாருக்காவது இந்த விடயங்கள் இனி நடந்தாலோ அல்லது இதற்கு முன்னர் நடந்திருந்தாலோ தயவு செய்து உங்களுடைய பெற்றோரோ அல்லது பாதுகாவலருடைய உடனடியாக முறையிடுங்கள். இதுதான் ஒரு சரியான முறையாக, சரியான ஒரு தீர்மானமாக இருக்கும். அப்போ அதன் மூலமாக இந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நேரடியாகவே மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலையோ அல்லது சிறுவர்கள் தொடர்பான அமைப்பிலேயோ நீங்கள் முறையிடலாம், அல்லது எழுத்து மூலமாகவும் நீங்கள் முறையிடலாம். இப்படியான பல விடயங்கள் இருக்கின்ற. தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்படுவதை நீங்கள் உணர்ந்தாலோ அல்லது உங்கள் சம்பந்தமாக அந்த விடயங்கள் உணரப்பட்டாலோ அல்லது உங்களுடைய நண்பிக்கோ யாருக்கோ நடந்தாலும் அதை தயவு செய்து உரிய முறையில் உரியவர்களிடம் முறைப்பாடாக பதிவு செய்யுங்கள். உடனடியாக அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதே மாதிரி இந்த காணொலி போட்டதன் நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவிக்குரிய நீதியான ஒரு அவருக்குரிய ஒரு தீர்ப்பு வந்து கிடைக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவிக்கான நீதிக்காக பலர் தங்களுடைய போராட்டங்களை மேற்கொண்ட வண்ணம் இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அமைதியான முறையில் மேற்கொள்ளப்படுற போராட்டங்களுக்கு போலீசார் அந்த ஆதரவு வழங்காமல் அதற்கு எதிரான செயற்பாடுகள் மேற்கொள்வதும் வந்து ஒரு தவறான ஒரு முறையாகவே இருக்கின்றது. தயவு செய்து அது தொடர்பாக அரசாங்கம் உரிய கவனத்தை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் தனியார் அமைப்புகள் இன்னுமே இறங்கலாம். அதாவது தனியார் அமைப்புகள் நான் சொல்கிறது அரச சார்பற்ற நிறுவனங்கள், என்ஜிஓஸ் கூட இன்னுமே இதில் தலையிடலாம். இது பல விடயங்களை வெளியில் கொண்டு வரலாம். இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் சொல்கிற இது விடயமே தான், பெண்ணோ ஆணோ சிறுவர்கள் சம்பந்தமாக நடைபெறுகின்ற துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக சிறுவர்கள் எந்த அளவுக்கு அவதானமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அதையும் விட அதிகமாக அவர்களுடைய பெற்றோர்கள் பாதுகாவலர்கள் இருக்கணும். உடனடியாக அந்த விடயங்களை வெளியில் கொண்டு வரணும். உங்களோட பிள்ளை அமைதியின்மையாக இருக்குதா, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா, தயவு செஞ்சு என்னென்னு கேளுங்க, என்ன நடந்துன்னு தயவு செஞ்சு பிள்ளைகளை பேசுகிறத குறைச்சி கொள்ளுங்க. கண்டிக்கலாம், ஆனால் தேவையற்ற விதங்களில் பேசுகிறத குறைச்சி கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளோட அல்லது நீங்கள் பாதுகாவலர்களாக இருந்தால் தயவு செய்து உரிய முறையில் உரையாடுங்க.
மிக மிக இந்த உலகத்தில் அல்லது இப்போ சமீப காலங்களால் இருக்கிற பிரச்சனைண்டா எல்லாரும் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். உரிய முறையான உரையாடல் இல்லாதான் இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்களுக்கான காரணமாக இருக்கின்றது. ஒன்று வந்து இப்படி ஆசிரியர்களை அல்லது யாரோ ஒருவர் சம்பந்தமாக முறைப்பாடு பதிவு செய்யப்படுகின்றது. அதாவது வந்து அவர்கள் தவறான முறையில் மாணவர்களை அணுகின்றார்கள், பெண்களை அல்லது சிறுவர்களை அணுகின்றார்கள். அதே மாதிரி சிறுவர்கள் தாங்களாகவே போகின்றார்கள். அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு ஒழுங்கான ஆதரவு கிடைக்காமல், பெற்றோர்களிடமிருந்து அல்லது பாதுகாவலர்களிடமிருந்து ஒழுங்கான ஆதரவு கிடைக்காமல் தவறான ஒரு இடத்தை அவர்கள் ஆதரவு என்று நினைத்து போகின்றார்கள். அப்படி போகின்ற இடத்துல அவர் தவறாக பயன்படுத்தப்படுகின்றார்கள் அந்த சிறுவர்கள். தயவு செய்து நீங்கள் உங்களை யாராவது இப்படி ஆதரவு என்ற பேரில் வந்து தவறான நிலைக்கு இட்டு சென்றாலும் உடனடியாக உங்களோட முறைப்பாடுகளை நீங்கள் தயவு செஞ்சு பதிவிடுங்க. இதற்கான முக்கியமான காரணம் பெற்றோர் பாதுகாவலர்கள் மாணவர்களோட அல்லது உங்களுடைய பிள்ளைகளோட உரையாடுங்கள். உரையாடல் தான் இதற்கு சிறந்த தீர்வாக இருக்கும். தொடர்ந்துமே muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.